கதையில ஒரு பெண்ணு பாத்திரம் வச்சிருந்தா, அவ வச்சிருந்த பாத்திரம் ஒரு பெண்ணுக்கு பயன்பட்டுச்சு. அந்த இரு இரு பொறுமையா கேட்கணும். இந்த ஓலை பையில ஒண்ணு கொஞ்சமா பேசுனா பிடிக்காது. நீ கேள்வி கேட்க சொன்னீல, கேட்கறல்ல, காதுல வாங்கிட்டு முடிஞ்சா பதில் சொல்லு. பதில் தெரியலையா அப்புறம் நீ கேள்வி கேளு, உன் சௌரியம். வெளியே நாய் ஒரு சும்மா கொடுத்தா அங்கே ஒண்ணுமே புரிஞ்சு சொல்லியாது, சரியா? ஒரு கதையில ஒரு பெண் பாத்திரம் வச்சிருந்தா, அவ வச்சிருந்த பாத்திரம் ஒரு பெண்ணுக்கு பயன்பட்டுச்சு. அந்த பெண் யாருன்னா அதே வரிசையில் வரக்கூடிய ஒரு கதையில் வரக்கூடிய இன்னொரு பெண்ணுடைய மகதான் இந்த ஒருத்தி. அந்த பாத்திரம் கொடுத்தா பாத்தியா, அந்த பாத்திரம் அந்த பெண்ணுக்கு கொடுக்கறதுக்கு காரணமா அமைஞ்சவளும் ஒரே பெண்ணுதான். யாருன்னு சொல்லு பாப்போம்.
இத குழந்தைய கேட்டா கூட அந்த கேள்விக்கு பதில சொல்லிவிடும். இது ஒண்ணு கிடையாது. மகாபாரதத்துல பாஞ்சாலி கையில வச்சிருந்த அட்சய பாத்திரத்தை பத்தி நீங்க பேசிக்கிறீங்க. என்ன இது மாதிரி நீங்க விஷயத்த
நீ என்ன பண்ற, வள்ளி வயசுல கழட்டி போட்டுட்டு சித்தாள் வேலை தான் பாத்துட்டு போயிடலாம்னு நினைக்கிறேன் நான்.
இங்க இருங்க, கேள்வி கேட்டீங்க, அதுக்கு நான் பதில சொல்றேன். என்ன சரிங்களா? இப்ப நீங்க கே சொன்னீங்க, ஒருத்தி கையில ஒரு கதையில ஒருத்தி கையில பாத்திரம் இருந்துச்சு.
சரி, இது அச்சய பாத்திரம்ன்றியே, அதை கொடுத்தது யார்?
என்னங்க? சூரிய பகவான்.
அச்சய அவரு ஆம்பளையா பொம்பளையா?
ஆம்பளை.
காது கேட்குமா உனக்கு? நான் கேட்ட கேள்வி என்ன உன்ட்ட?
என்ன கேட்டீங்க?
கொடுத்தது ஒரு பெண்ணு, சூரியன் பொம்பளையா? இதெல்லாம் ஒரு சவுடால சொல்றாங்க. இதெல்லாம் ஒரு சின்ன பிள்ளை கேட்டா கூட சொல்லி இப்படி போயிடும். சம்பளம் வாங்கல படிச்சிருக்கீல்ல, அச்சய பாத்திரம் கிடையாது. இதைத்தான் எல்லாரும் தெரியுமே, சூரிய பகவான் கொடுத்தாரு, அல்ல இல்ல குறையாது. உங்களுக்கு தெரியாதோ?
பாத்திரம்னா மகாபாரதத்துல வர அச்சய பாத்திரம் மட்டும் தானங்க பாத்திரம்னு வருது.
உனக்கு மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கேன், மாப்பிள்ளை பேர சொல்றேன் கேட்டுக்க. வடிவேலனுக்கோ வள்ளிக்கும் தான் கல்யாணம். அப்படியே ஓடி போயிரு, வந்து தொலைஞ்சிடாது. கேள்விட பதில் சொல்றேன் இல்ல, தெரியல, கால கால மன்னிப்பு கேட்டு போயிரு, மன்னிப்பு கேட்டு.
கேள்வி கேட்டீங்கல்ல, பதில தெரியலன்னு யார் சொன்னது? தெரியலன்னு யார் சொன்னது? தெரியலன்னு யாரு சொன்னது?
அப்ப சொல்லு, அப்ப சொல்லு. அச்சய பாத்திரம், அச்சய பாத்திரம் கொடுத்தது ஒரு ஆம்பளையா பொம்பளையா? அந்த அறிவு இல்ல உனக்குலாம்? இல்ல அச்சய பாத்திரம் மகா, அது சின்ன பிள்ளை கேட்ட கூட சொல்லி போயிருமா?
எனக்கு ரொம்ப அதிகமா பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க.
தெரியல, இல்ல மன்னிப்பு கேட்டு ஓடி போயிரு. நிக்கவே தகுதி இல்லை உனக்கெல்லாம். இல்ல அப்படி இல்லையா? நேரம் கூட தர்றேன் உனக்கு, அரை மணி நேரம் தர்றேன், நான் பேசாம நிக்கிறேன். யோசிச்சு நீ சரியான பதில் சொல்லிவிடு, அப்புறம் நான் மாப்பிள்ளை பேர் சொல்லிக்கிறேன். பேசு.
சரி, மாப்பிள்ளை பாத்திரம் இருக்கீங்களா? மாப்பிள்ளை பேரை சொல்லுங்க.
பதில் சொல்ல முடியாது உனக்கு, மாப்பிள்ளைய பார்த்து வரல, பதில் சொல்லு.
ஏன்னா உங்க சௌரியமா?
நான் வச்சதான் சட்டம்,
உங்க கேள்வி கேட்டேன்னா பதில சொல்லணும்னு நான் உங்க சட்டமானு கேக்குறேன் நானு.
அப்படியே வச்சுக்க. ஒரு கதையில பெண் ஒருத்தி பாத்திரம் வைத்திருந்தாள், அவள் வைத்திருந்த பாத்திரம் ஒரு பெண்ணுக்கு பயன்படுச்சு. அந்த பாத்திரத்தை கொடுத்ததும் ஒரு பெண்ணுதான். அந்த வச்சிருந்தா பாத்தியா ஒரு பெண்ணு, அவ யாருன்னா அதே மாதிரி இருக்கக்கூடிய இன்னொரு கதையுடைய தலைவி ஒருத்தி இருக்கா பாத்தியா, அவளுடைய மகதான் இந்த ஒருத்தி. மொத்தம் உன்ட்ட அஞ்சு ஒருத்தி கேட்டிருக்கேன், அஞ்சு பொம்பளை பிள்ளை. நீ பொம்பளை ஒரு மூணு பேர் சொல்லிவிடு. ஆகும். இப்ப நான் கேட்ட கேள்வி, இதுல மூணு பேர் சொல்லிவிடு, பேசுவோம்.
அதை கொடுத்ததும் இன்னொரு பெண்ணு தான் கேட்டிருக்கீங்க. இது ஒண்ணும் கிடையாது, ஐம்பெரும் காப்பியத்துல வரக்கூடிய விஷயம்.
ஐம்பெரும் காப்பியம் என்னன்னா சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி, மணிமேகலை. இதுல சிலப்பதிகாரத்துல வரக்கூடியவள் தான் மாதவி. மாதவியினுடைய மகள் தான் மணிமேகலை. அந்த மணிமேகலை கையில இருந்த பாத்திரம் யாருடைய பாத்திரம்னா மாதவி கொடுத்த பாத்திரம் தான் அது. அமுத சுரபி என்று சொல்லக்கூடிய பாத்திரத்தை மணிமேகலை கையில வச்சிருந்தா மாதவி.
யார் கொடுத்தா? சரி கதையை சொல்லுங்க.
சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் வேணா நீங்க இடையில பேசலாம். இடையில ஏதாவது பேசுனீங்கன்னா அவ்வளவுதான்.
உட்காரு உட்கார சாமி, உட்காரு.
அப்ப என்ன பண்றா, மணிமேகலை கையில இருந்த பாத்திரம், மகாபாரதத்துல பாஞ்சாலி கையில வச்சிருந்த பாத்திரம் அட்சய பாத்திரம். இந்த அட்சய பாத்திரத்தினுடைய தன்மை என்னன்னா, ஒரு தடவை கழுவி வடிச்சுட்டா திரும்பி அதுல இருந்து எதுவுமே எடுக்க முடியாது. திரும்பி மறுநாள் தான் அதுல இருந்து எதா இருந்தாலும் எடுக்க முடியும் உணவு. ஆனா மணிமேகலை கையில இருந்த அமுத சுரபி என்று சொல்லக்கூடிய பாத்திரம் கழுவி வச்சதுக்கு அப்புறமும் என்ன வேணாலும் அதுல இருந்து எடுத்துக்கலாம். அப்பேற்பட்ட பாத்திரத்தை கொடுத்தவ மாதவி. இதுதான் நீங்க கேட்டீங்களே ஒருத்தி ஒருத்தி ஒருத்தின்னு. அந்த ஒருத்தி வச்சிருந்தது யாருன்னா மணிமேகலை ஒருத்தி கையில பாத்திரம் வச்சிருந்தா அவளுக்கு கொடுத்தது அதே கதாபாத்திரத்துல வர்ற மாதவி என்று சொல்லக்கூடியதான் கொடுத்தா. இதுதான் நீங்க கேட்ட கேள்விக்கு பதிலு. இது பாத்திரம் வச்சிருந்தா ரெண்டே ரெண்டு பேர் தான், ஒருத்தி மணிமேகலை, இன்னொருத்தி மகாபாரதத்துல வர பாஞ்சாலி. இது ரெண்டு தவிர வேற யார்கிட்டயுமே பாத்திரம் கிடையாது. அதனாலதான் தைரியமா சொல்றேன், ஒருத்தி பாஞ்சாலி, இன்னொருத்தி மணிமேகலை. பாஞ்சாலி இல்லைன்னு சொல்லிட்டீங்க, இன்னொருத்தி மணிமேகலை. அந்த கதையை நான் சொல்லிட்டேன். இது சரின்னா ஏத்துக்கங்க, இல்லைன்னா இல்ல வேற பதில் இருந்தா நீங்க சொல்லுங்க. ஆனா அப்படி ஒரு கதையை நான் படிச்சது இல்லப்பா.
ஏ சரிதான், ஆனா ஒன்னும் சரியில்லையே.
என்னங்க?
சரிதான், ஆனா ஒன்னும் சரியில்லையே.
ஆ, என்ன சரியில்லை இப்ப உங்களுக்கு?
சொன்னா பதிலாம் சரிதான், ஆனா உள்ள இருக்க விஷயம் ஒண்ணும் சரியில்லையே.
ஆ, என்ன விஷயம் தெரியல?
நியாயமான வார்த்தை.
ஆ,
பாத்திரம்னு பார்த்தோம்னா ரெண்டு பேரும் தான் இதிகாசங்கள் வரக்கூடியவர்கள். இவர் காப்பியத்தை வரக்கூடிய மணிமேகலை, அவள் இதிகாசத்தை வரக்கூடிய பாஞ்சாலி.
பாஞ்சாலி,
ஒரு மிகப்பெரிய சிறப்பு. சரிதான். வைத்திருந்தவள் யாருன்னா அவள் மணிமேகலை. ஐம்பெரும் காப்பியங்கள் அருமையா சொன்னீங்க. என்னென்ன காப்பியங்கள்?
சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, வளையா.
சிலப்பதிகாரத்துக்கு அப்புறம் சீவக சிந்தாமணி வந்துருச்சா, இல்ல சிலப்பதிகாரம் அப்புறம் மணிமேகலை வந்துச்சா? நீங்க எங்களை புரட்டி பாக்குறீங்களா?
சரி பரவாயில்ல, ரொம்ப சுதார. நீங்க இதோட விட்டுட்டு போயிருந்தீங்கன்னா அந்த விஷயத்த நம்ம தொட்டு பேசுவோம் நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
அப்பா,
ஆனா நீங்க ரொம்ப சுதாரிப்பா தான் இருக்கிறீங்க.
நான் நீ சொன்னதுக்கு ஈழு போட்டேன்னா நான் சொல்றது தப்பு, நீ அதுக்கே ஈழு போற எங்களை மாட்டி விடுறதுக்கா? அட அப்பா. சரி, ஐம்பெரும் காப்பியங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி, சீவக சிந்தாமணி. இது ஐம்பெரும் காப்பியங்கள். ஐஞ்சிருங்காப்பியங்கள் என்ன? சூளாமணி, நீலகேசி, யசோதர காவியம், உதயன காவியம், நாககுமார காவியம் என்பது ஐஞ்சிரும் காப்பியங்கள்.
ஐந்திருக்காப்பி
வேதங்கள் நான்கு உண்டு. என்னென்ன
ரே கேசூர் சாமம் அதர்வனம்.
என்று சொல்லக்கூடிய சமஸ்கிருத வேதங்கள் நான்கு. அதற்கு தமிழ் வேதங்கள் அதுவும் நான்கு. ஆயுர்வேதம், அர்த்த வேதம், தனுர் வேதம், காந்தர்வ வேதம் என்பது வேதங்கள். ஆக வேதங்களுக்கும் காப்பியங்களுக்கும் நெருங்கிய சம்பந்தம் உண்டு. சொன்னீங்க பாத்திரம் வைத்திருந்தவள் மணிமேகலை. அருமையான பதில். பாத்திரம் வைத்திருந்தவள் மணிமேகலை. ஆனா நீ அதுக்குள்ளே ஒரு போடு போடுற பாத்தியா?
ம்
அது யாருக்கு பயன்பட்டுச்சுன்னா காய சண்டி என்ற ஒரு பெண்ணுக்கு. ஏன் இப்ப காய சண்டி என்பது ஒரு அரக்கி பிசாசு தொல்லை இம்சை பிடிச்சது. அந்த காய சண்டி என்று சொல்லக்கூடிய
இருங்க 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 இருங்க. யார சொல்லிக்கிறீங்க இப்ப நீங்க?
காய சண்டிகை யாரு? பெண்ணா?
இல்ல அவர் ஒரு பூதம்.
அரக்கி தானே?
ஆமா, அதையே என்னைய பார்த்து சொல்றீங்க?
அவ்வளவுதான் சொல்றேன். கதை யார்கிட்ட சொல்றேன்?
என்னடா தான் சொல்லிக்கிறீங்க?
அப்புறம் உன்னை வச்சாலுமே உங்களுக்கு திரும்பி சொல்ல முடியும். வேலையை பாருமா. இப்ப காரணம் என்ன? இப்ப காய சண்டி என்பவள் ஒரு மிகப்ப ஆக வைத்திருந்தா. ஏன்னா விருச்சிகர் என்று சொல்லக்கூடிய முனிவர் பதினாறாயிரம் ஆண்டுகள் தவம் செய்து ஒரு கனியை வாங்கி வச்சிருக்காரு. அப்ப என்னாச்சு? அப்ப அவரு கனியை வச்சுட்டு குடிக்க கம்மாக்களுக்கு போறாரு. அப்பதான் இவ வர்ற கதையில காய சண்டி என்று சொல்ல,
கதையில நீ ஏங்க ஏன் பக்கம் கையை நீட்டி பேசுறீங்க?
ஆடா என்னமா கொடுமையா இருக்குது கதையில. காய சண்டி அரக்கி தானே, அப்ப பிசாசு தானே, இவெல்லாம் மிகப்பெரிய அரக்கியவள் பூதம். நீ சொன்ன மாதிரி இவெல்லாம் பின்னாகாரனா போறா, உனக்கு என்ன கண்ணு புரடி ஆடி வச்சிருக்க ஏண்டி அப்படின்னு ஒரு கோபம் வந்து என்ன வச்சு விருச்சி கேட்டு போறேன். ஏன்னா இவன் போனவன் என்ன பண்ணிவிட்டா தெரியும். ஒரே நேரம் தானே ஜெயமாதவன் நான் மட்டும்தான்.
பேசி விட்டு போங்க.
எனக்கு சாடாலம் பேச வராதுங்க.
அடடடடா.
அப்படி பேசாதான் உன்னை நேரடியாவே பேசிடுவேன். கதையை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். மிதிச்சுட்டா சாபம் கொடுத்து விட்டார். எப்ப நான் பதினாறாயிரம் ஆண்டுகள் தவம் செய்து வைத்திருந்த கனியை நீ மிதித்து சிதறடித்து விட்டாயோ, உனக்கு என்னைக்கே பசி அடங்காமல் யானை தீ எனும் பசியோடு சாபத்தை கொடுத்து விட்டார். யாரு? விருச்சிக முனிவர்.
விருச்சிக முனிவர்
அப்ப சாபம் வந்துருச்சு, எல்லாத்தையும் வாங்கி சாப்பிடுறா, பசி அடங்கல. யார்கிட்ட வாங்கி சாப்பிட்டா கடைசியா? மணிமேகலை
மணிமேகலை கையில இருந்து அமுத சுரபி என்று சொல்லக்கூடிய பாத்திரத்துல இருந்து வந்த சாப்பாடை சாப்பிட்டு தன்னுடைய பசியை ஆத்திக்கிட்டா
அடங்கிருச்சு. அப்ப யாருக்கு பயன்பட்டுச்சுன்னா அவள் ஒரு பெண்ணு தான். யாரு? காய சண்டி. அப்ப கொடுத்தது யாருன்னு, ஏன்னா அதே மாதிரி இருக்கக்கூடிய இன்னொரு கதையுடைய பொண்ணுன்னு சொன்னேன். ஏன்னா மணிமேகலையும் சிலப்பதிகாரம் இரட்டை காப்பியங்கள், சரியா? ரெண்டும் ஒரே வரிசையில வரக்கூடியது. அப்ப இந்த மாது மாதவி என்பவள் சிலப்பதிகாரத்துல கோவலனுடைய மனைவி யாரு? கண்ணகி.
கண்ணகி.
ஆனா ஏன்னா சிலப்பதிகாரத்துடைய தலைவி மாதவின்னு சொன்னேன்? காரணம் இருக்குங்க.
ம்
ஏன்னா இப்ப ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன், கண்ணகி கற்பில் சிறந்தவளா இல்ல மாதவி கற்பில் கற்பில் சிறந்தவளாமா?
மாதவிதான்.
எப்படி சொல்ற? இவ தாச்சி குலத்துல பிறந்தவ, அவ கற்பு கரசியான குலத்துல பிறந்தவ, அப்ப அவதானே கற்பு கரசி. எப்படி நீ இவள கற்பு கரசின்ற எப்படி சொல்ற?
விடையாதே. கண்ணகி யாருடைய அவதாரம்?
அப்படியா?
கண்ணகி யாருடைய அவதாரம்?
காளியுடைய அவதாரம்.
கோவலனும் மாதவியும் முற்பிறவில என்னவா இருந்தாங்க?
கணவன் மனைவியா இருந்தாங்க.
என்ன காரணத்துக்கு அடுத்த பிறவில இந்த மாதிரி பிறந்தாங்க?
அவன் ஒரு என்ன வியாபாரியா இருந்தா, அவன் செய்த தவறுனால சாபம் கொடுத்து விட்டாரு.
என்ன தவறு செய்தேன்?
விரிவா சொல்லித்தான் ஆகணுமா?
ஏங்க மொட்டை தலை இவ மட்டும் நாங்க சொன்னோம்னா அதுல குத்தம் கண்டுபிடிச்சிருவாங்களா?
இவன்
இவ மட்டும் மொட்டை தலையை குத்தம் அந்த மாதிரி கதையை அப்படியே மேலோட்டமா சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்களா? நாங்க கேட்டுக்கிட்டு நிக்கணுமா?
பரவாயில்ல, அந்த அளவுக்கு அறிவு வேலை செய்யுதா? பரவாயில்லையா. இவன் ஒரு எண்ணெய் வியாபாரி. அங்கிருந்த காளி கோயில்ல என்ன வேண்டிட்டு போறேன், இன்னைக்கு நான் கொண்டு வர எண்ணெய் எல்லாம் வித்து தீந்துருச்சுன்னா உனது உனது விளக்குக்கு என் சார்பில் என் எண்ணெயை ஊத்தி நான் விளக்கு பத்த வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டி போறேன். ஆனா அந்த கோயில் என்ன பிரச்சனைனா, அந்த மன்னனுக்கு குழந்தை இல்ல. இவன் என்ன கூட சொல்றேன், எனக்கு குழந்தை இல்லையில நீ சாமியே இல்ல, உன் கோயில்ல நான் திறக்கவே மாட்டேன், உனக்கு விளக்கேற்றவே மாட்டேன். அப்படி எவன் உனக்கு விளக்கேத்துறானோ அவன் தலையை நான் துண்டிப்பேன். யார சொல்றான்? மன்னன் சொல்றேன்.
மன்னன் சொல்லிட்டேன்,
இந்த விஷயம் இவனுக்கு தெரியல. இவன் போய் எல்லா எண்ணெயும் வித்து தீர்ந்துருச்சு, மிச்சம் இருந்த எண்ணெயில விளக்க பத்த வச்சுட்டான்.
விளக்க பத்த வச்சுட்டேன்.
அப்ப என்ன ஆகி போச்சு, மன்னனுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு, ஏண்டா நானே இங்க விளக்கு பத்த விட ஒரு உத்தரவு போட்டிருக்கேன், நீங்க ஏன் உத்தரவு மீறி நீ விளக்கண பத்த வைக்கிறேன்னு சொல்லி தலையை வெட்டிட்டான். யாரு? கோவலன். முப்பிரவி அந்த கோவலன் தலையை வெட்டிட்டான். அப்பதான் இவன் மனைவி வந்து அழுகுறா. யாரு? மாதவி. முன்னாடி இருந்தா பாத்தியா, அவன் வந்து அழுகுறா, அம்மா உன் தாயே உன்னுடைய ஆலயத்துக்கு தானே என் கணவன் விளக்கத்துறேன், இப்ப என் கணவனே தலை வெட்டுப்பட்டு கிடக்குறானே, நீ தான் நல்ல வழி சொல்லணும். அப்பதான் அந்த காளி சொன்னாலாம், அடுத்த பிறவிலே நீங்கள் இருவரும் தனித்தனியாக இருந்த பொழுது உங்கள் இருவரை சேர்த்து வைக்கிறதுக்கு நானே கோவலின் மனைவியாக வருவேன். ஆனா எந்த விதமான இல்லறத்தில் ஈடுபடாமல் உன்னை கோவலனிடம் சேர்ப்பேன்னு வரம் கொடுக்கிறா காளி. அதனாலதான் காளி யாரா பிறக்கிறா? கண்ணகியா பிறக்க.
கண்ணகியா பிறக்கிற
மாதவி தாசி குலத்துல பிறந்தாள் என்பது கதை. இப்ப நான் என்ன கேட்கிறேன், கண்ணகி கற்பில் சிறந்தவள் தான், அவ யார் அவதாரம் விட்டு அது தேவையில்லாத விஷயம். கண்ணகியும் கற்பானவள், மாதவியும் கற்பானவள். ஆனா கண்ணகி கற்பில் சிறந்தவளா இல்ல மாதவி கற்பில் சிறந்தவளா?
மாதவிதான்.
ஆஹ் ஏன்னா இப்ப ஒரு அக்ரஹாரத்துல இருந்துகிட்டு தண்ணி அடிக்காம இருக்கு பெரிய விஷயம் இல்ல, ஏன்னா அங்கதான் போற வேலை இல்லையே.
ஆ ஆமா,
அதுவே ஒரு மதுபான கடையில வேலை பார்த்துக்கிட்டு ஒரு தண்ணி அடி,
மதுபானம் அருந்தாம இருந்தா அது பெரிய விஷயம் இல்லையா?
அதுதான் பெரிய விஷயம். இவ கற்புக்கரசியான குலத்தை பிறந்தவ, இவ கற்புக்கரசியாக பெரிய விஷயம் இல்ல. ஆனா தாசி குலத்தில் பிறந்தும் ஒருவனை மட்டுமே நினைத்து கற்பா வாழ்ந்தா பத்தியா, அதுதான் பெரிய விஷயம். அப்ப சிலப்பதிகாரத்திலே கற்பு சிறந்தவள் யாருன்னா மாதவிதான். அப்ப மாதவியின் மகளே மணிமேகலை. எல்லாம் சரித்தேன். ஆனா இதுல தானே நீ பெரிய எனக்கு காது ஊத்த பாக்குற.
என்ன?
பாத்திரம் கொடுத்தது யாருன்னு கேட்டேன், நீ என்ன சொல்ற?
ம்
நீ மாதவின்னு சொல்லுவ, நான் அதுக்கு ஆமா ஆமான்னு மண்டையை மாட்டினா நீ உடனே மாதவியா கொடுத்தா இவள கொடுத்தாலும் எங்களுக்கு இருக்கா?
ம் ம்
மாதவி கொடுக்கல. ஆதிரை என்று சொல்லக்கூடிய பெண்ணாகப்பட்டவளே மணிமேகலைக்கு கொடுத்தது அமுத சுரபி எனும் பாத்திரம்.
அப்ப கதையை நல்லா தெளிவா தான் கேட்டுட்டு நின்றுட்டு இருக்கீங்க. இல்ல ஒரு சில பேர் எப்படின்னா, கதையை நாங்க ஒப்புக்கு ஏதாவது ஒண்ணு சொல்லுவோம், அதை சுதாரிப்பு இல்லாம அவங்க ஏதாவது கேட்டுட்டோம்பா என்கிட்ட கேள்வி. ஏன்னா ஒரு சில பேர் கேள்வியை மட்டும் மனப்பாடம் பண்ணிக்கிட்டு வருவாங்க, பதில் தெரியாது.
அப்படியா?
நம்ம பதில் சொல்லும் போது அவங்களுக்கு பதில் தெரிஞ்சா தானே மறுத்து பேசுவாங்க, பதில் தெரியாதவங்க எப்படி மறுத்து பேசுவாங்க? அப்ப திருப்பி நாங்க கேட்பேன், சாமி நீங்க கேட்ட கேள்விக்கு நான் தப்பு தப்பா பதில சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்க எல்லாம் இப்படி கேட்டுக்கிட்டு நிக்கிறீங்களே, நீங்க எல்லாம் படிச்ச ஆளா முட்டாள் மாதிரி நடந்துக்கிறீங்களே அப்படின்னு அவங்கள பார்த்து நாங்க கேட்போம். ஆனா அந்த மாதிரி இல்லாம கேள்வி கேட்டு அதுக்கு உண்டான பதிலையும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்க சொல்றீங்க பாருங்க, இதெல்லாம் நல்லா இருங்க.
நானே பல பேருக்கு வளைச்சு வளைச்சு காது ஊத்துறேன், நீங்க எனக்கு ஊத்த பாக்குறியாம்மா?
இல்ல இதெல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனா கொஞ்சம் மரியாதை இல்லாம பேசுறீங்க பாருங்க, அதுதான் கொஞ்சம் வருத்தமா இருக்குது
வள்ளி வேஷம் போற எல்லாருமே எனக்கு அடிமை. இதுதான் என்னுடைய நிரந்தர சாசனம்.
அப்படின்னு நீங்களா நினைச்சுக்க வேண்டியதுதான்
அப்படி இல்லைன்னா பேசி மிச்சம் கொண்டு போய்க்க, எனக்கு அதுதான் பிடிக்கும். இங்க வயசுக்கு உள்ள போனா உனக்கான மரியாதை கண்டிப்பா உண்டு.
அப்படின்னு நீங்களா. ம்
அக்கானா மறுவார்த்தை கிடையாது. மேடைக்கு வந்தா யாரா இருந்தாலும் எனக்கு சின்ன பிள்ளைதான், யாரா இருந்தாலும் எனக்கு அடிமை தான். முடிஞ்சா பேசி மிச்சம் கொண்டு போயிட்டு அப்ப பெரிய ஆள் நிரூபிச்சுக்க. இதுதான் என்னோட எண்ணம். உட்கார்ந்துற போது இப்ப இதிகாசங்கள் பார்த்தோம்னு வச்சுங்களேன், இரண்டு இதிகாசங்கள் உண்டு, ராமாயணம் மகாபாரதம் என்பது மிகப்பெரிய இரண்டு இதிகாசங்கள்.
ம் ஆமா, மகாபாரதம். ம்
உலகிற்கு பலவிதமான கருத்துக்களை சொன்னது. இரண்டுமே இரண்டு விதமான தத்துவங்களை கூறியது மகாபாரதமும் ராமாயணமும்.
இரண்டு இதிகாசம். ம் ஆ.
இதுல மகாபாரதம் எடுத்துக்கிட்டீங்கன்னா பாண்டவர்கள்.